தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக செய்து கொண்டு இருக்கும் தொழில்கள் பல தொழில்கள் வந்து நமக்கு தெரியும். அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட தொழில்கள் இல்லாமல் இன்று வளர்ந்து வரக்கூடிய டெக்னாலஜி மூலியமாக பல தொழில்களை இன்று நம் கண்முன்னே அழிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக மளிகை கடைகளை நம்ம ஒரு எடுத்துக்காட்டாகவே வந்து நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கான தீர்வுகள் தான் என்ன? இப்போ நம்ம நடந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இருக்கோம். எந்த பொருளாக இருந்தாலும் ஆன்லைன் மூலியமாகவே நமக்கு வந்து டெலிவரி வந்து கிடைச்சிருது. 10 நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கான ஆப்ஷன்ஸ் பல டெலிவரி வந்து நீங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய ஸ்கீம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை ஒரு சிலர்கள் வந்து வரவேற்பு தெரிவித்தாலும் வரவேற்பு தெரிவித்துட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் இதுக்கான எதிர்மறை கருத்துக்களும் வராமல் இருப்பது கிடையாது. இது எந்த இடத்துல யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இதுக்கு மாற்று தீர்வே இருக்கா இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து இந்த தொழிலை நடத்தி வந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள்ட்ட நம்ம ஒரு சில நபர்களை தேர்ந்தெடுத்து பேசும்போது அவங்க சொன்ன கருத்துக்களின் அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த வீடியோவை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். எப்பயுமே ஒரு விஷயத்த மாற்று வழியில நம்ம யோசிச்சோம்னா நிச்சயமா அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. நம்மளே பல விஷயங்களை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய ஆரம்பத்திலிருந்து வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வந்து தெரியும், நம்ம இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கக்கூடிய தெரிஞ்சோ தெரியாமையோ அவங்களோட விருப்பத்துக்கு நம்ம அடிபணிஞ்சு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த சூழ்நிலையை மாற்றணும் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி போய் மீண்டும் நம்ம பழைய பாதைக்கு திருப்பணும் அப்படின்னா அதுக்கான தேவைகளுக்கு பூர்த்தி செய்வதற்கான காலங்கள் தேவைப்படும். நிச்சயமாக அதுக்கான சேவைகளை நம்ம உடனே வந்து செய்ய ஆரம்பிச்சோம்னா, என்னை போன்று உங்களை போன்று ஒவ்வொருத்தரும் இணைந்து செயல்படுத்தணும் அப்படின்னா நம்மளே மேல ஆதிக்கம், அதாவது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு நிறுவனங்கள் நம்மளே வந்து ஆதிக்கம் செலுத்தி நம்மளோட வருமானத்தை அவங்க எடுத்து போறதை தடுக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்த முடியும். அதாவது உற்பத்தி செய்யறது நான் தான், விற்பனை செய்யறது நான் தான், டெக்னாலஜி அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை கையில வச்சுக்கிட்டு லாபத்தை இவங்க எடுத்துட்டு போறதை வந்து நம்ம அனுமதிக்க கூடாது. அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எந்த வகையில கிடைச்சாலும் அதை பயன்படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளோட ஒரே குறிக்கோள். இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வு நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம இருக்கனால இதை அவாய்ட் பண்றதுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்றத இந்த காணொலி பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய நியாயமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய பதிவுகளில் அதுல இருந்து சில கருத்துக்களை எடுத்து நம்ம தேர்ந்தெடுத்து அதுக்கான விளக்கங்களையும் அதுக்கான தீர்வுகளையும் நம்ம வந்து சொல்ல முடியும். நிகழ்ச்சியை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்க சொல்ல வரக்கூடிய கருத்துக்கள் வந்து புரியும். இந்த கருத்துக்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து செய்யக்கூடிய நிகழ்வுகளில் நம்ம எந்த அளவுக்கு ஒன்று இணைய முடியும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு ஒரு புரிதல் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக வந்து இருக்கும். நம்ம ஒன்று இணைந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஆதிக்க சக்தியை எதிர்த்து நம்ம போராட முடியும். தனிப்பட்ட ஒரு நபரால நிச்சயமா முடியாது. மீண்டும் சொல்றேன், உற்பத்தி செய்யறதும் நம்ம தான், அதை வாங்குறதும் நம்ம தான். ஆனா கான்செப்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த புதுவிதமான டெக்னாலஜின்ற பேர்ல அறிமுகப்படுத்தி லாபத்தை எல்லாமே கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. உற்பத்தி பண்றவங்களுக்கும் அது கிடைக்கிறது கிடையாது, வாங்குறவங்களுக்கும் பெனிஃபிட்டா கிடைக்கிறது கிடையாது. ஒரு சொகுசு அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக நம்ம எல்லாத்தையுமே இழந்துகிட்டு இருக்கோம். அதுல இருந்து மீண்டு வரணுக்கான எல்லா வாய்ப்புகளையும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நிச்சயமா நம்ம ஒன்றிணையும் போது மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்த முடியும். வலிகளும் வேதனைகளும் நிறைந்த இந்த கருத்துக்களை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களோட கருத்துக்களை வழக்கம் போல் தவறாமல் எங்களுக்கு பதிவு செய்யுங்க.
10 நிமிடங்களில் வீட்டிற்கே டெலிவரி. ஆன்லைன் செயலிகளால் மளிகை கடைகள் காலியாகிறதா? கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கும் மேலாக கணேஷ் செட்டியார் நிர்வகித்து வந்த தெருமுனை கடை தற்போது மூடப்படும் அபாயத்தில் இருக்கிறது. இந்த கடை தமிழ்நாட்டில் பரபரப்பான கடை தெருவில் ஒரு சந்தில் இருக்கிறது. அந்த பகுதி மக்கள் 75 வருடங்களுக்கும் மேலாக இந்த கடையில் பொருட்களை வாங்கி வருகின்றனர். தன் அப்பாவின் இந்த கடைக்கு தனது 10 வயதிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். எப்போதாவது வரும் ஒரு வாடிக்கையாளருக்காக இப்போதெல்லாம் நாளின் பெரும்பாலான நேரம் வெறுமனே உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கு பின்னால் இருக்கும் விற்காத பிஸ்கட்டுகள் மற்றும் நொறுக்கு தீனிகளின் அட்டை பெட்டியில் இருப்பு பொருள் தீர்க்கும் விற்பனை எனும் அறிவிப்பு காணப்படுகிறது. சில வருடங்களுக்கு முன்பெல்லாம் எனக்கு மூச்சுவிடக்கூட நேரம் இருக்காது. இப்பொழுதெல்லாம் யாரும் வருவதே இல்லை என்று கசப்புடன் சொல்கிறார் 70 வயதை கடந்த கணேஷ் செட்டியார். அவர்கள் அனைவரும் ஆன்லைனிலே வாங்கிக் கொள்கிறார்கள். நான் கடையை மூடிவிட்டு ஓய்வு பெற முடிவு செய்திருக்கிறேன். 10 நிமிடத்தில் மளிகை பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கும் சோமாட்டோ, பிளிங்கிட் மற்றும் ஜெப்டோ போன்ற விரைவு வர்த்தக செயலிகள் நகர்ப்புற இந்தியாவில் பரவியுள்ளதால் நகரங்களில் உள்ள லட்சக்கணக்கான சுற்றுவட்டார கடைகள் மூடப்பட்டுள்ளன. இந்த எண்ணிக்கை கடந்த அக்டோபர் மாதம் வரை 2 லட்சம் இருக்கலாம் என்று நுகர்வோர் பொருட்களுக்கான விநியோகஸ்தர்களின் ஆதரவு குழு ஒன்று கணித்துள்ளது. அதே நேரத்தில் கடந்த 5 வருடங்களில் சென்னையில் 20% சிறு மளிகை கடைகளும் 30% பெரிய பல்பொருள் அங்காடிகளும் மூடப்பட்டுள்ளன என்று நகராட்சி அமைப்பு மதிப்பிட்டுள்ளது. கணேஷ் செட்டியார் கடைக்கு மிக அருகில் மளிகை கடை வைத்திருக்கும் சரவணன் நாடார் தான் இன்னும் கடை நடத்தி வருவதற்கு காரணம் அந்த கடை இருக்கும் இடம் தன் குடும்பத்துக்கு சொந்தமாக இருப்பதால் தான் என்கிறார். வாடகை கொடுத்து கடை நடத்துபவர்களால் இப்போது எளிதாக சமாளிக்க முடியாது என்கிறார் அவர். கோவிட் ஊரடங்குகளுக்கு பிறகு எல்லாமே சரியத் தொடங்கியது. தொற்று நோய் பரவலுக்கு முன் நாங்கள் செய்த வணிகத்தில் 50%க்கும் குறைவாகவே இப்போது நடக்கிறது என்று சொல்கிறார் சரவணன் நாடார். நொறுக்கு தீனிகள் விற்கும் தெருவோர விற்பனையாளர்கள் போன்ற வாடிக்கையாளர்களால் தான் அவருக்கு வருமானம் வருகிறது. வீட்டுக்கே பொருட்கள் கொண்டு வரப்படும் வசதியால் தனிப்பட்ட வாடிக்கையாளர்கள் இப்போதெல்லாம் காணாமல் போய்விட்டார்கள் என்கிறார் அவர். விரைவு வர்த்தகத்தின் எளிமை காரணமாக தமிழ்நாட்டில் கிராஃபிக் டிசைனராக பணிபுரியும் மோனிஷா சாத்தே உள்ளிட்ட கோடிக்கணக்கான நகர்ப்புற இந்தியர்கள் இப்போதெல்லாம் வாரா வாரம் மளிகை பொருட்கள் வாங்க கடைக்கு செல்வதில்லை. மளிகை பொருட்களை வீட்டுக்கு தூக்கி வருவதே பெரிய வலி என்கிறார் சாத்தே. எப்பொழுதாவது பொருட்கள் வாங்கச் சென்றாலும் அந்த குறுகிய தெருக்களுக்குள் தனது காரை நிறுத்த இடம் தேடுவதே சவாலாக இருக்கிறது என்கிறார். மளிகை கடைக்காரர்கள் காய்கறி விற்பவர்களுடனான உரையாடலையும் அங்கே கிடைக்கும் புது மலர்ச்சியுடன் கூடிய விளைபொருட்களின் பல்வேறு வகைகளை தவறவிடுவதில் வருத்தம்தான் என்றாலும் தனது வாழ்க்கையை எளிதாக்குவதால் ஆன்லைன் டெலிவரியை தேர்ந்தெடுப்பதாக சாத்தே கூறுகிறார். இந்தியாவின் பெரிய நகரங்களில் உள்ள நுகர்வோரில் 42% சாத்தேவை போலவே யோசிக்கின்றனர்.
குறிப்பாக தங்கள் அவசர தேவைகளுக்கு இப்படிப்பட்ட உடனடி டெலிவரிகளை விரும்புகின்றனர் என்று PwC ஆலோசனை நிறுவனத்தின் சமீபத்திய கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது. வாங்குவோர் நடத்தையில் ஏற்பட்ட இப்படிப்பட்ட மாற்றங்களால் 10ல் 3 விற்பனையாளர்கள் தங்கள் விற்பனையில் எதிர்மறை விளைவை ஏற்பட்டுள்ளனர் என்றும் முக்கிய பொருட்களின் விற்பனை 52% குறைந்துள்ளதாகவும் கூறுகிறது. இந்திய கடை தெருக்களை விரைவு வர்த்தகம் எந்த அளவு காலியாக்குகிறது? மளிகை கடைகள், தெருமுனை கடைகள், ஏன் பெரிய சில்லறை வர்த்தக நிலையங்கள் உள்ளிட்ட பொது வணிகத்துக்கு ஆபத்து இருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை என்கிறார் சில்லறை வணிக ஆலோசனையகமான டெக்னோபாக்கின் பங்குதாரரான அங்கூர் பிசேன். ஆனால் குறைந்தபட்சம் இப்போதைக்காவது விரைவு வர்த்தகம் 3-4 நகரங்களின் கதையாகத்தான் இருக்கிறது என்கிறார் அவர். இந்த நகரங்களில் இருந்துதான் அவர்களது மொத்த வருமானமும் வருகிறது. நகர்ப்புறங்களில் அதிக மக்கள் தொகை இருப்பதால் உலகளாவிய போக்கை ஏற்றுக்கொண்டு மின்னல் வேக விநியோகங்கள் இந்தியாவில் வெற்றிகரமாக ஆயின. அவை அதிக மக்கள் தொகை உள்ள பகுதிகளில் டார்க் ஸ்டோர்கள், அதாவது பொதுமக்களுக்கு நேரடி விற்பனைக்கல்லாமல் டெலிவரிக்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்ட சிறிய கடைகளை குறைந்த வாடகைக்கு எடுப்பதன் மூலம் பெரிய அளவிலான பொருளாதாரத்தை சாத்தியப்படுத்துகின்றன. ஆனால் சிறு நகரங்களை பொறுத்தவரை மக்கள் தொகையும் தள்ளி தள்ளி இருக்கும். அதோடு தேவைகளும் நிலையற்றதாக இருப்பதால் இந்த விரைவு வர்த்தக சேவைகளை நிர்வகிப்பது அங்கே விலை உயர்ந்ததாக இருக்கும் என்று பிசேன் கூறுகிறார். ஆனால் நீண்டகால நோக்கில் பார்த்தால் பொது வணிகத்தை ஆன்லைன் வர்த்தகங்கள் குலைக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்கிறார் அவர். வழக்கமான தொழிலுக்கு அச்சுறுத்தல். இந்தியாவின் 130 லட்சம் சில்லறை விற்பனையாளர்களின் குரலாக தங்களை சொல்லிக்கொள்ளும் அனைத்திந்திய வணிகர்கள் சங்கம், அனைத்திந்திய நுகர்வோர் பொருட்கள் விற்பனையாளர்கள் கூட்டமைப்பு போன்ற வர்த்தக அமைப்புகள் இப்படிப்பட்ட அதிவேக விரிவாக்கத்தை தடுக்கச் சொல்லி அரசாங்கத்திடம் அவசர மற்றும் தொடர் வேண்டுகோள்கள் விடுத்து வருகின்றன. கோடிக்கணக்கான மூலதனத்தை இறக்கி அதன் மூலம் மிக குறைவான விலை அல்லது மிக அதிகமான தள்ளுபடி இல் பொருட்களை விற்பது போன்ற எதிர்மறை விற்பனை நடைமுறைகளில் இந்த நிறுவனங்கள் ஈடுபடுவதால் குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்து நடத்தும் சின்ன கடைகளுக்கு நியாயமற்ற போட்டிகள் உருவாகின்றன என்று இவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இதே கவலைகளை தெரிவித்த மேலும் பல சிறு வணிகர்களிடம் நாம் பேசியது, விரைவு வர்த்தக சேவை நடைபெறும் இடங்களில் இப்படிப்பட்ட எதிர்மறை போட்டிகள் நடப்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன என்று பிசேனும் ஒப்புக்கொண்டார். இந்த சந்தையை பெருமளவில் கட்டுப்படுத்தும் ஸ்விக்கி, ஜெப்டோ மற்றும் பிளிங்கிட் போன்றவை இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பான நம் கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டன. தள்ளுபடி என்பது தளத்தில் உள்ள வர்த்தகர்களால் செய்யப்படுவது என்றும் இந்த விரைவு வர்த்தக சேவை நிறுவனங்களால் அல்ல என்றும் விரைவு வர்த்தக சேவை வட்டாரங்களில் உள்ளே இருக்கும் ஒரு நபர் நம்மிடம் தெரிவித்தார். சிறிய நபருக்கு எதிராக பெரிய நபர் என்று வழக்கமாக சொல்லப்படும் இருமை கதைக்கு மாறாக நேரடியாக கடைக்கு செல்வது அதிர்ச்சிகரமான அனுபவமாக நினைக்கும் மக்களுக்கு இது போன்ற ஆன்லைன் விநியோக சேவைகள் நிஜ உலக சவால்களை தீர்க்கும் விஷயமாக இருக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். பெண்களையோ வயதானவர்களையோ யோசித்துப் பாருங்கள். அவர்கள் தங்களுக்கு துன்புறுத்தல்கள் ஏற்படுவதையோ போக்குவரத்து நெரிசலில் அல்லது குண்டும் குழியுமான சாலையில் பயணிப்பதையோ விரும்புவதில்லை என்று அவர் கூறினார். அதோடு எங்கள் தளங்களில் விற்பனை செய்யும் சிறிய பிராண்டுகளை யோசித்துப் பாருங்கள். நேரடி விற்பனைகளில் அவர்களுக்கு நியாயமான இடம் கிடைக்காது. பெரிய பிராண்டுகள் தான் கண் பார்வைக்கு தெரிவது போல் வைக்கப்படும். நாங்கள் சந்தையை ஜனநாயகப்படுத்தியுள்ளோம். முன்னேற்றத்தில் பல்வேறு நிலைகள், உள்கட்டமைப்பு மற்றும் வருமானத்தில் வித்தியாசங்கள் போன்ற விஷயங்களில் இந்தியாவின் பன்முகத்தன்மை காரணமாக சிறு தெருமுனை கடைகள், பல்பொருள் அங்காடிகள் மற்றும் விரைவு வர்த்தக தளங்கள் அனைத்தும் ஒருங்கே செயல்பட முடியும் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். வெற்றி பெற்றவருக்கு சந்தை முழுவதும் சொந்தம் என்னும் கதையல்ல இது என்று கூறும் பிசேன் 2010ஆம் ஆண்டு இணைய வணிகம் வந்தபோதே உள்ளூர் கடைகளுக்கு மூடு விழா நடத்தும் என்று பேசப்பட்டதை எடுத்துக்காட்டாக குறிப்பிடுகிறார். இத்தனை வருடங்கள் கழித்தும் இந்தியாவில் நடைபெறும் மொத்த வணிகத்தில் 4% தான் ஆன்லைனில் நடப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த விரைவு வர்த்தக சேவை ஏற்படுத்தும் அலைகள் நேரடி விற்பனையாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடும் ஆய்வாளர்கள், தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு ஆன்லைன் மற்றும் நேரடி விற்பனை மூலம் நல்ல அனுபவத்தை கொடுக்கும் வகையில் சந்தைப்படுத்தலை மேம்படுத்தவும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தவும் முன்வர வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். எந்த ஒரு புதுமையும் இல்லாமல் பல தசாப்தங்களுக்கு பொருட்களை விற்று வரும் தெருமுனை கடைகள் ஒரே ஒரு பட்டனை அழுத்துவதன் மூலம் டெலிவரி என்பதோடு போட்டி போட வேண்டுமானால் அவர்களால் வழக்கமான முறையில் தொழிலை நடத்த முடியாத நிலை ஏற்படலாம்.